பாடல். வேல் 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 என்று ஆடுமயிலே, வேலாயுதா என்று சொல்லி ஆடுமயிலே. வேல் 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 என்று ஆடுமயிலே, வேலாயுதா என்று சொல்லி ஆடுமயிலே. நல்லூர் கந்தன் என்று சொல்லி ஆடுமயிலே, ஞானவடி வேலன் என்று ஆடுமயிலே. ஆனந்த களிப்போடு ஆடுமயிலே, அழகன் கடம்பன் என்று ஆடுமயிலே. சிங்கார வேலன் என்று ஆடுமயிலே, சிவசக்தி பாலன் என்று ஆடுமயிலே. சூராதி சூரன் என்று ஆடுமயிலே, குரத்தி மணவாளன் என்று ஆடுமயிலே. பாலாபிஷேகன் என்று ஆடுமயிலே, அவன் பாதம் பணிந்திடவே ஆடுமயிலே. தின திந்தனந்தோம் தினக்கு என்று ஆடுமயிலே, சந்தன பூச்சழகன் என்று ஆடுமயிலே. திருச்செந்தூர் தேவன் என்று ஆடுமயிலே, சிவகாசி முருகன் என்று ஆடுமயிலே. சிலம்பொலிக்க வரவேணும் ஆடுமயிலே, முருகன் சிலம்பொலிக்க வரவேணும் ஆடுமயிலே. வேல் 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 என்று ஆடுமயிலே, வேலாயுதா என்று சொல்லி ஆடுமயிலே. வேல் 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 என்று ஆடுமயிலே. வெற்றிவேல் முருகனுக்கு.